ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ உங்களுக்கு தெரியும், தமிழ் பிரச்சனை போயிட்டு இருக்கு. தர வேண்டிய பணத்தை கொடுன்னு கேட்டா கல்வி திட்டத்தை நம் தலைமையில் புகுத்த மத்திய அரசு இப்படிதான் நாங்கள் இந்த திட்டத்தை தான் கொண்டு வருவோம், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணிக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். 65க்கு பின்னாலே இன்றைய தினம் பார்க்கிறோம். அதை தெளிவாக மத்திய கல்வி அமைச்சர் சொல்றார். இதை எல்லாம் ஒத்துக்கிறாங்க, நீங்க ஏன் ஒத்துக்க மாட்டேன்றீங்க? நீங்க ஒத்துக்கோங்க. இதை எல்லா ஸ்டேட்டும் ஒத்துக்குது இல்லை, பல ஸ்டேட்டும் ஒத்துக்குது இல்லை, நீங்க மாத்திரம் தமிழ்நாடு ஏன் பிடிவாதமா இருக்கீங்கன்னு கேட்கிறார். அவருக்கு வரலாறு தெரியல. திரு அண்ணாமலை போன்றவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும், வரலாற்றை தெரிந்து கொண்டு சொல்லிக் கொடுக்க வேண்டும். பாராளுமன்றத்திலே 2 நாள் டிபேட் போகுது. தொடர்ந்து 2 நாள் டிபேட் போனா ஹிந்தி மொழி தான் தேசிய மொழி என்று வடக்கே இருக்கின்ற மாநிலங்களில் எல்லாம் ஹிந்தி பேசுகிறார்கள், யூபியிலே பேசுகிறார்கள், டெல்லியிலே பேசுகிறார்கள், பல மாநிலங்களிலே பேசுகிறார்கள். ஆகவே அதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று 2 நாள் டிபேட். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா நிதானமாக அத்தனையும் கேட்டுவிட்டு பின்னாலே சொல்லுகிறார், எழுந்து சொல்லுகிறார் பதில், எங்கு பார்த்தாலும் காக்காய் தெரிகிறது, ஆனால் காக்கையை நாம் தேசிய பறவையாக ஏற்றுக்கொள்ளவில்லை, மயிலைத்தான் தேசிய பறவையாக ஒப்புக்கொண்டோம், அதைத்தான் நிறுத்தி இருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆகவே காக்கைக்கு சமமானது இந்தி மொழி, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அன்றைய தினம் சொன்னார்கள். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக போராடிய நாடு இருக்குமே என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான், பின்னால் பங்களாதேஷ். தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமை உண்டு. ஆகவே தர வேண்டிய பணத்தை இதை ஒப்புக்கொள் தருகிறேன் என்று சொன்னால் எதையும் சந்திக்க கட்சி வேறுபாடின்றி இங்கே இருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற அத்துணை மக்களும் இளைஞர்களும் தயாராக இருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இதில் அரசு ஒரு முடிவெடுக்குமேயானால் ஜல்லிக்கட்டு போல மெரினா பீச்சிலே இடமில்லாமல் ஒரு போராட்டத்தை சமீபத்திலே நாம் கண்டோம். அந்த நிலை ஏற்பட வேண்டும் என்று மத்திய அரசு நினைத்தால் நீங்கள் இதை ஆரம்பித்து வையுங்கள். இங்கே எங்களுக்குள் வேற்றுமை வேறுபாடு இல்லை. தமிழ் மொழி என்பது எங்களது தாய்மொழியை விட எங்களுக்கு பெரிதாக எதுவுமே இல்லை என்பதை நிரூபிக்க வேண்டிய நேரம் திரும்பவும் வருமேயானால் 65 திரும்பவும் உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். இப்போ காவேரி எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் கர்நாடகாவில் ரொம்ப நாள் இருந்தாலும் எனக்கு தெரியும். அங்கே இருக்க பிஜேபி என்ன செய்யுது, என்னுடைய நண்பர்கள்லாம் அங்கேருந்து வந்திருக்க உங்களுக்கு சேகர் அருள் எல்லாம் அண்ணனுக்கெல்லாம் புரியும், எல்லாருக்கும் தெரியும். அங்கே இருக்க பிஜேபி தண்ணியை கொடுக்காதுன்னும் பிரச்சனை வரப்போ, இங்க இருக்க பிஜேபி தண்ணி வேணும்னு கேட்கும். காங்கிரஸுக்கும் அதே நிலைமை தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்எல்ஏக்களை கொண்டிருந்த நேரத்திலும் அதே நிலைதான். ஆனா இங்க இருக்க பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய தலைவரும் தமிழுக்கு உறவாக இருக்க வேண்டும், இணக்கமாக இருக்க வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும், ஆதரவு தெரிவிக்க வேண்டும். இந்த மண்ணில் அதை செய்தால்தான் உங்களது கட்சி கால் ஊன முடியும். அதை விட்டுட்டு அப்புறம் ஹிந்தி எங்களுக்கு எதிர்ப்பான மொழியே இல்லை சார். முதல்ல புரிஞ்சுக்கோங்க, ஹிந்தி படிங்கன்றதுல எங்களுக்கு கருத்து வேறுபாடே இல்லை. திணிக்காதீங்க என்பதுதான் ஒரு உதாரணமா ஒன்று சொல்றேன். திணிக்காதே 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 என்று சொல்லுகிறோம். உதாரணமா நான் சொல்றேன், இங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நான் ஓப்பனாகவே சொல்றேன், 90% 90% ஹிந்தி வராது. 10% அதை கற்றுக்கொண்டிருப்பார்கள், அதில் ஆர்வம் காட்டியிருப்பார்கள், வியாபார நோக்காக அதை தெரிந்து வைத்திருப்பார்கள். இது பாராட்டக்கூடிய விஷயம், ஒன்றும் தப்பு இல்லை. வியாபாரத்துக்காக தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இங்கே வடக்கே இருந்து வந்தவர்கள் அதிகமாக இப்பொழுது இங்கே இருக்கிறார்கள், வந்து கொண்டே இருக்கிறார்கள். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் வாழ வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஆனா இங்கே வரும்பொழுது அவர்கள் தமிழை கற்றுக்கொள்கிறார்கள். நீங்க நல்லா கவனிக்கணும். இங்க வரும்பொழுது தமிழை கற்றுக்கொள்கிறார்கள். நம்மை விட அழகா பேசுறாங்க. தமிழ் என்று சொல்ல மாட்டார்கள் இங்கே இருப்பவர்கள், தமிழ் அப்படிம்பாங்க. அது கூட வடக்கே இருந்து வந்தவர்கள் தமிழ்னு சொல்றாங்க அழகா. ஆனா இதே நீங்க கர்நாடகாவுக்கு போனாவோ ஆந்திராவுக்கு போனாவோ அங்க வந்து ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க சில தோழர்களாகட்டும், மறுபடியும் என்னுடைய அங்க படிச்ச பசங்களாகட்டும், ஹிந்தி ஃப்ளூயன்ஸா இருக்கிறதால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்க தாய்மொழிக்கு ஆபத்து. அதுதான் வந்து இங்க இல்லை காக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த 65 போராட்டம், தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் தொடர்ந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இப்படித்தான் நம்மை வளர்த்து ஆளாக்கினார்கள். இன்றைய தினம் இந்த அரசு குரல் கொடுக்கிறது, முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே. அதற்கு எந்த ஆதரவையும் நாங்கள் தருவோம். அஇஅதிமுக பிஜேபிக்கு பயந்துகிட்டு இந்த தலைவர்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் கவலை இல்லை. எனது தலைமையிலே இந்த போராட்டத்தை காண நான் தயாராக இருக்கிறேன். தொண்டர்களை திரட்டி வருவேன். நான்
அதிமுக ஒன்றிணைப்பு எந்த லெவல்ல இருக்கு?
எங்கெங்கேயும் ஒன்றிணைக்கிறது ஒரு அருமையான கேள்வியை கேட்டீங்க. ஒன்றிணைக்க எடப்பாடி பழனிசாமி ஒத்து வர மாட்டேங்கிறார்.
நீங்க அதை ரொம்ப கருத்துல கொள்ளணும். ஒரு அருமையான கேள்வியை கேட்டார். முழு முயற்சியும் எடுத்து விட்டோம். எவ்வளவோ முயன்று பார்க்கிறோம். பாருங்கள், உங்க உதயகுமார் ஆரம்பிச்சிட்டாரு. நான் ஓபிஎஸ் இருந்து விலகி, அண்ணனிட்டிருந்து விலகி தூரமாக இருந்தாலும் ரொம்ப தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். திரு உதயகுமார் பேசுவது சரியாக இல்லை. அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா சில உண்மைகளை சொல்லி ஆக வேண்டும். நல்ல காலம் ஞாபகப்படுத்தினார். என்னன்னு கேட்டா, அம்மா வந்து ரொம்ப கோபமா இருந்தாங்க. யார் மேல? ஓபிஎஸ் மேல. ஓபிஎஸ் இருந்து தூரமா இருக்க இப்ப நானு. ஏன்னா மிகவும் நல்லவர், ஆனால் வல்லவர் இல்லை. அதுதான் பிரச்சனை. அவரால் எதிர்த்து போராட முடியல. வெளியில வந்ததால தான் இந்த இரட்டை இலை வழக்கில் என்னால் வெற்றி பெற முடிந்தது. நாங்கள் சேர்ந்து வெற்றி பெற்றோம். அது அவருக்கே புரியுது. அதனாலதான் கொஞ்சம் ஒதுங்கி வந்து இந்த அமைதியெல்லாம் நம்மகிட்ட ஆகாது அப்படின்னு சொல்லி வேகமா இறங்கணும். இப்போ உதயகுமார் என்ன ஆரம்பிக்கிறாரு? அவர் பார்த்தீங்கன்னா குலசாமி, அந்த சாமி, இந்த சாமின்னாரு அம்மாவை. அதுக்காக ஒரு மண்டபம்லாம் போய் கட்டினார் உதயகுமார். உதயகுமார் நல்ல நண்பர், நான் அன்பா கேட்கிறேன். ஒரு பெரிய பொய்ய புரட்சி தலைவி அம்மா கிட்ட நல்ல உறவுல இல்லை, கோபமா இருந்தாரு ஓபிஎஸ் அண்ணன், அம்மா கோபமா இருந்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறார். 2001 அவர் அமைச்சராகும் பொழுது ஓபிஎஸ் அம்மா மருத்துவமனைக்கு சென்ற பின்னாலும் தொடர்ந்து பொறுப்பு முதலமைச்சராக இருந்தவர் அவர். ஒரு நாள் அவரை அம்மா அவர்கள் தூரத்திலே வைக்கவில்லை, அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கவில்லை, அவர் மேல் எந்தவித குற்றச்சாட்டும் இல்லை. அதே போல அவருடைய பதவியையும் அம்மா எந்த காலத்திலும் பறிக்கவே இல்லை. அம்மாட்ட வந்து கோபத்துக்கு ஆளாகி பதவி இழந்தவங்க தான் அண்ணா திமுக 99% இருக்கணும். அதை தப்பிச்ச ஒரு ஆள் அப்படின்னா அது ஓபிஎஸ் அண்ணனா தான் இருக்கணும். ஆகவே நேர்மாறா கருத்துக்களை சொல்றார். இவர் வந்து 5 மாசத்துல இவருடைய பதவி போச்சு. 2011 வந்தாரு, 5-6 மாசத்துல உதயகுமார் நீக்கப்பட்டார். ஏகப்பட்ட மின் விளக்கை போட்டு மின் தடைக்கு எதிராக இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்லி உடனே எடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆகவே அவர் ஓபிஎஸ்சி சொல்லுவது சரியில்லை. பாருங்க, அதே நீங்க கேட்டதுக்கு ஏன் சொல்றேன்னா, ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் பொழுது இதையெல்லாம் வந்து சொல்லி கெடுக்கிறாங்க. உதயகுமார் கெடுக்கிறாரு. அதுக்கு பின்னாடி அங்க ஒருத்தர் இருக்கார்ல, நம்ம எனது அன்பு நண்பர் புறாத்தலைவன் ஜெயக்குமார், அவர் சென்னையில வந்து அங்கிருந்து ஓபிஎஸ் கொசுன்றாரு. கொசு ரொம்ப டேஞ்சரானது இல்லையா? மலேரியா எங்கிருந்து வருது? கொசுல தான் இருந்து வருது. டெங்கு எங்கிருந்து வருது? கொசுல இருந்து வருது. ஓபிஎஸ் இருக்க சில கொசு கடிக்க ஆரம்பிச்சா தாங்க மாட்டார் அவர். இப்ப நாங்களாம் இல்லாத தைரியத்தில் பேசிட்டு இருக்கார் அவர். அது தவறு. அப்படிலாம் இப்படிலாம் பேசி ஒரு இணக்கமான சூழ்நிலையை கெடுக்கிறார்கள் இவர். ஆனா அங்க பாருங்க, மேடையில் அம்மாவை வேணாமா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படத்தை தூக்கி எறிந்து விட்டு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் படத்தை தூக்கி எறிந்து விட்டு, 2 படங்களும் வேண்டாம் என்று முடிவு பண்ணி அங்க ஒரு திட்டத்துக்கு விழா எடுக்கிறதுக்காக போனவர் அந்த ஈரோடு பக்கத்துல ஈரோடு டிஸ்ட்ரிக்டை தவிர்த்து அவிநாசி கடத்து கனவு திட்டத்திற்காக அங்க போனவர் அம்மா படம் இல்லாமலே உள்ள போறார்.
Good afternoon, ladies and gentlemen. May we have your attention, please?
Udhayakumar நியாயமான்னு கேட்கிறேன். குலசுவாமி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முகத்திலும் அம்மா முகத்திலும் அவரை தான் நான் பாக்குறேன்றார் இவரு.
Airlines to Chennai will be
அப்படிப்பட்டவர் அந்த படத்தை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு அங்கே போய் ஒரு விழாவில் கலந்துக்கிறாரு.
The estimated time of departure stands 1400 hours, which is 2 p.m.
இதெல்லாம் தெரியலையா? ஆகவே இப்படிப்பட்டவர்கள் தான் காரணம்.
The estimated time of departure stands at 1400 hours, which is 2 p.m.
இணைப்பிற்கு விடாமல் இந்த வேலையை செய்து வருகிறார்கள். முடிச்சிருவாங்க அவங்க. இப்படியே போச்சுன்னா 2026ல ஒரு 26 சீட்டு தேராதுங்க.
Inconvenience caused to the passengers is deeply regretted.
இந்த உதயகுமாருக்கு சொல்லுகிறேன், மூன்றாவது இடத்திற்கு மதுரையிலே நாடாளுமன்றத்திலே தோல்வி. மூன்றாவது இடத்துக்கு வந்தாச்சு, ரெண்டாவது இடம் இல்லை நமக்கு. அந்த நிலைமைக்கு போச்சு. மாவீரன்கள் நீங்களா, நீங்க செல்லூர் ராஜுலா அவர் உண்மையை ஒத்துக்கிட்டார். தெரு தெருவா போய் கேட்டோம், வேர்வையில போய் வேர்வை சிந்தி கேட்டோம், இந்த தலைமையை யாரும் ஏத்துக்கலன்னு ஒத்துக்கிட்டார். இது நடந்தது. இப்போ செங்கோட்டை என்ன தகராறு போய்கிட்டு இருக்கு. ஸோ இது நடக்குது. ஆகவே இப்படியே போனால் உதயகுமார், நான் சொல்லுகிறேன், 26 சீட்டு வராது உனக்கு. நான் இந்த மதுரையிலிருந்து சொல்றேன், உனக்கு சேர்த்து டெபாசிட் போகும், வேற வழியே கிடையாது. இதுதான் நடக்க போகுது. ஆகவே தேவையில்லாமல் பேசுவது, தகராறு செய்வது விட்டுவிட்டு ஒற்றுமையா. நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்கு சார். இந்த பிரச்சனை, இந்தி பிரச்சனை, இதை பத்தி பேசுறதே இல்லைங்க. எந்த ஏடிஎம்கே தலைவரும் மத்திய அரசுக்கு பயந்துட்டு பேசுறதே இல்லை. நான் முடிவெடுத்து விட்டேன், எல்லா தொண்டர்களையும் ஒன்றிணைத்து அதிமுக கொடியை பிடிச்சு தமிழ் வாழ்க, இதை தமிழை எங்களுக்கு தமிழ் மொழியை திணித்தால் மத்திய அரசு ஒழிகன்னு தெருவில் போக தயாராக. இந்த மதுரை ஏர்போர்ட்ல இருந்து வேதனையா சொல்றதெல்லாம், பசுமன்னையா பேரை வைக்கிற அந்த ஏர்போர்ட்டுக்குன்னு சொல்லி எவ்வளவு காலமா இவங்க ஏமாத்திருக்காங்க. அது நடவடிக்கை உண்டா உதயகுமார்? செல்லூர் ராஜு உண்டா? முன்னாள் மேயர் பேர் என்ன? ராஜன் செல்லப்பா உண்டா? இதுக்கெல்லாம் ஏதாவது முடிவு பண்றீங்களா? எத்தனை காலமா ஏமாத்திட்டு இருக்கீங்க? தேவர் சங்க தலைவர், நம்ம தலைவர் இங்க பக்கத்துல நின்று இருக்கார், சொல்லுங்க பாப்போம். இதற்காக ஒரு புரித்தது உண்டா? இப்படி பேசி இந்த இணைப்பை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீண்ட நாளைக்கு இதை செய்ய முடியாது. இந்த விமான நிலையத்திற்கும் அந்த பெயர் வைப்பதற்கான முயற்சிகள் அத்தனையும் எடுக்கப்படும். இது மாதிரி ஒன்று ஒன்று நல்ல காரியங்கள் செய்வதற்கு நாங்கள்
இப்ப 72 அமைப்பாளர்கள் போட்டார் எடப்பாடி, அதுல வந்து செங்கோட்டையன் பேர் இல்லை. அப்ப ஒற்றை தலைமையை வலியுறுத்தி தான் எடப்பாடி செயல்படுறாரா?
இப்ப அந்த அதுக்கு அவர் செங்கோட்டை என்ன சரியா பதில் சொல்ல, அவர் அடுத்த ஓபிஎஸ் அப்படியே பணிஞ்சு கம்முன்னு போயிடுவாரு. அவர் என்ன பழகுனதுல ஒரு நல்ல மனிதர், அவ்வளவுதான். அப்படியே புரிஞ்சு சிரிச்சுக்கிட்டே போயிடுவாரு, தலையாட்டிட்டு. எனக்கு தெரியும் அவரை பத்தி, அண்ணனை பத்தி. தங்கமானவர், தகராறுக்கு வராதவர். என்ன கேட்டீங்க இப்போ?
ஒற்றை தலைமைக்கு அவர் சரியா வந்துடுறாரா?
இல்ல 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 இப்போ அந்த பட்டியல் கேட்டீங்கல்ல, பட்டியல்ல அதுல எடப்பாடி பேர் இருக்கா?
72 பேர் பட்டியல் நிர்வாகிகள் பட்டியல், அவர் தானே உங்களுக்கு பொதுச்செயலாளர். அப்படி பொதுச்செயலாளர் பேர் இல்லாட்டாலுமே இது பண்ணலாம்.
பொதுச் செயலாளரை விட உயர்ந்தவர் செங்கோட்டையன், அதனால அவர் பேரும் இல்லை.
இப்ப அம்மா மறைவுக்கு பிறகு வந்து
அதை அவர் சொல்ல தெரியல. நான் போய் சொல்றேன், செங்கோட்டையன் பேர் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. மூத்த தலைவர் அவர். அவர் பின்னாடி தான் இவர் ஓடினார், அவர் பின்னாடி இவர் ஓடி வரல. ஆகவே பேர் இல்லாத நல்லதுதான், நோ ப்ராப்ளம்.
ஓபிஎஸ்க்கு முதலமைச்சர் பதவின்றது ஒரு குத்தையாக விடப்பட்டதுதான்.
ம் ம்
அம்மாவா கொடுக்கல, நாங்களா ஒத்துக்கொண்டு ஒரு குத்தையா தற்காலிகமாக தான் கொடுத்தோம்னு சொல்லி ஆர்பி உதயகுமாரே சொல்லியிருக்காரு.
தண்ணி குத்தகை இவர் எடுக்க வேண்டியதுதானே? குத்தகை என்ன விலைன்னு கேட்டு குத்தகை அப்ப அம்மா தானே விட்டுருக்கணும், இல்லை சின்னம்மா விட்டுருக்கணும். இந்த ரெண்டு பேர்த்திட்ட குத்தகை ரேட்டு பேசி உதயகுமார் எடுத்துக்கலாம்ல, கோச்சிக்க மாட்டீங்களே. குத்தகைன்னு அம்மா முன்னாடி பேசிட்டு அம்மா உயிரோடு இருந்தா செருப்பு பிஞ்சிருக்கும். எந்த குத்தகையும் இல்லை. ஒரு ஆர்டினரி தொண்டன் மேல வந்தா அமைச்சராடா முதலமைச்சராடா, இதுதான் கதை இங்க வரலாறு. இங்க தலைவருக்கு அம்மாவுக்கும் குத்தகை விடுற வேலையெல்லாம் இல்லை சார். சொல்ல முடியல சார். சிபிஐ சொல்ல முடியாம சிபின்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா டிடிவின்னு சொல்ல முடியாம டிடின்றாரு. இதுதான் அவருடைய லாங்குவேஜ். யாருது? ஆபிரகாம் லிங்கனை சொல்ல முடியாம அபிராமின்றாரு. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஆட்டோமேட்டிக்கா யூஸ் பண்றது. இன்றைக்கு அப்படிம்பாரு, இன்றைக்குன்னு வராது, இன்றைக்கு திருப்பின்னு வராது, திருப்பி திருப்பின்றாரு. இவரை தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோன்னு சொன்ன பாரதியோடு ஒப்பிட்டு ஏமாத காலத்தில் ஏற்றம் கொண்டோர் புலிவேடம் போடுகின்றார், பொதுமக்களுக்கு புல்லு பெறும் தருகின்றானோன்னு சொன்ன பாரதிதாசன் புரட்சிக்கு தமிழோட ஒப்பிட்டு இந்த புரட்சி தமிழன்றார்ல அவரு. இப்படியா சோப் போடுறது? சோப் போடுறதுக்கு ஒரு லெவல் இருக்கணும். அது உதயகுமார் இதெல்லாம் விட்டு உதயகுமார் பொழைக்க கட்சியை காப்பாற்றுற வேலையை பாருங்க.
அந்த ஓபிஎஸ் போன்ற தலைவர் உள்ள வந்துட்டா நம்ம பதவிக்கு ஆபத்து வருமோன்ற மாதிரி ரொம்ப மெதுவா பேசுறாங்க.
நிச்சயமாங்க உள்ள வந்துட்டு ஆபத்து வருமா இல்லையாங்கிறது இம்பார்ட்டன்ட் இல்லைங்க. அவர் தான் நான் எந்த தியாகமும் செய்ய தயார்ன்றாரு. அவங்க சின்னம்மா ரெடி ரெடின்றாங்க. நான் வேணா அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டு வந்துடுறேன். யார்கிட்ட யாரோ தூது என்கிட்ட வந்தாங்க பேசுறதுக்கு, நான் கூட்டு வரேங்க. இந்த கேசஸ் பார்த்து பயந்துட்டு இருக்கார் பழனிசாமி. ரெட்டேல கேஸ்ல பயந்து இப்போ எஸ்எல்பி போலாமா வேணாமான்னு டெல்லியில தினம் பேசிட்டு இருக்காரு. எனக்கு தெரியும். இவர் எங்க போனாலும் இனிமேல் வேலைக்கு ஆகாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணி வச்சுட்டோம் நம்ம. முக்கியமா அதுக்கு தான் நான் ஆரம்பத்திலிருந்து போராடினேன், அதில் நான் வெற்றியும் பெற்றேன். அதனால வந்துங்க நீங்க சொல்ற மாதிரி எதுவுமே இனிமேல் இங்க ஏடிஎம்கேல ஒற்றுமையா இருந்தாதான் மக்கள் ஆதரிப்பாங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டத்தை சந்திக்க வேண்டியது.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெட்டையை எதிர்த்து ஓபிஎஸ் வந்து பலாப்பழ சின்னத்துல போட்டிட்டதுனால அதிமுக பத்தி அவர் பேசுறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி.
இல்ல தகுதி இல்லைன்னு இல்லைங்க. நான் அண்ணனுக்கு சொன்ன போவேணா ராமநாதபுரத்துக்கு, அங்க ரவீந்திரநாத் ஜெயிச்சிருப்பார் தேனியில, ஒரு 70,000 ஓட்டுல முதலே ஜெயிச்சிருக்கார், ஒரு சீட்டு தான் நம்ம ஜெயிச்சோம், அதுக்கு முதல்ல நாடாளுமன்றத்துல சொன்னேன். அவருக்கு ஒரு ரெண்டு பெரிய ஆலோசகர்கள் இருக்காங்க, சொன்னா அவர் கோச்சுக்குவார் அண்ணன். அந்த ஆலோசகர் பேச்சை கேட்டு அவர் பாட்டு ராமநாதபுரம் போனாரு. ராமநாதபுரம் போனதுல தப்பு இல்லை, பசும்பொன்னையா ஜெயிச்ச இடம். ஆனா அங்க போனா ஜெயிப்பா இல்லையான்னு கரெக்டா இருந்திருக்கணும். அவ்வளவு ஓட்டை வாங்கி திரும்பி இருக்கார். எம்எல்ஏ இருக்கும் பொழுது அவர் ரவீந்திரநாத்தையே நிறுத்தியிருக்கலான்றது என்னுடைய, வேற யாராவது நிறுத்திருக்கலாம்னு என்னுடைய கணிப்பு. ஒரு 10 கேண்டிடேட் போட்டிருந்தா ரெட்டையில போன அன்னைக்கே ஃப்ரோசன் இருக்கும், ஃப்ரீஸ் இருக்கும்.
ஓபி ரவீந்திரநாத் வந்து அதிமுக ஒரே ஒரு எம்பியா ஜெயிச்சாரு.
ஆமாங்க.
நீங்க சொன்னீங்க இப்ப.
ஆமாங்க.
ஆனா அவரவே யாரும் தெரியல, நான் கூகுள்ல தேடி பாக்குறேன் அப்படின்னு ஆர்பி உதயகுமார் திரும்பி வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காரு.
கெட்ட நேரம் எப்படி வர்றது? இப்படிதான் வரும் ஆர்பி உதயகுமாருக்கு. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாமியார் மாதிரியே இருப்பார். அவர் கையில சாமியார் மாதிரி பாருங்க, அவர் நல்லா பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாமியார் மாதிரியே இருப்பார். அந்த ருத்ராட்ச கோட்டையெல்லாம் கட்டி நீட்டாக விட்டு எங்கேயாவது ஒரு மரத்தடியில் உட்கார வச்சீங்கன்னா உதயகுமார இந்த ஜால்ராவை கையில் கொடுத்துருங்க, சை சப் சை சப் பழனிசாமி எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றது அளவுக்கு போயிட்டார் அவர். கேவலம். இதான் அரசியல் சொல்லுங்க பார்ப்போம். வேற நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, பேசுங்க செய்யுங்க. நான் விட்டுட்டு அதை விட்டுட்டு இவ்வளோ கேவலமாக உதயகுமார் போகிறதும் செல்லூர் ராஜு ஜால்ரா அடிக்கிறதும். சார் நான் ரொம்ப வேதனையோட சொல்கிறேன் சார். நான் நினச்சிருந்தேன் எங்கேயோ போயிருப்பேன் சார். அம்மாட்ட சொல்லி நான் 11 வருஷமா அந்த கேஸு பிணை கொடுத்து எவ்வளவோ நான் வந்து அரசியல் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. எங்கள் அப்பா 6 தடவை ஜெயிலுக்கு போனார் மொழி போராட்டத்தில், தீக்காக்காரர். அண்ணன் வீரமணி அண்ணனுக்கு தெரியும், அண்ணன் திருமாவளவனுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், திருமாவளவனுக்கு தெரியும். ஆனால் நான் என்ன சொல்றேன், எதுக்கும் ஆசைப்பட்டு பின்னாடி போய் நிக்கலீங்க. எப்ப இவங்க அம்மாவையும் தலைவரையும் தூக்கி ரோட்ல எரிஞ்சானுங்களோ இவங்களுக்கு எதுங்க அரசியல் இனிமேலு? அடிமைகள் இல்ல. பொது பொது நான் கேட்கிறேன், பொதுவா நிகழ்ச்சிகள் எங்கேயாவது நடந்து அம்மா தலைவர் படம் இல்லாம செல்லூர் ராஜுவும் உதயகுமாரும் போயிருக்காங்களா மதுரையில? ஒரு இடத்த நீங்க தான் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. எப்ப பெத்த தாய் மாதிரி நம்ம வளர்த்த ஆளாக்கிய அன்னையை தெருவுல விட்டானோ அம்மாவை, இவெல்லாம் என்ன சார் அரசியல் பேசிட்டு இருக்கானுங்க மதுரையில்? இவனுங்க எல்லா இடத்தும் மதுரை எல்லாம் தோத்தாச்சா சொல்லுங்க பாப்போம். காசு வச்சிருந்த 2-3 பேர் தானே ஜெயிச்சிங்க. மதுரையே போச்சே சார், மதுரை மண்டலமே காலி ஏடிஎம்கே. இன்னமும் அரசியல் பண்றானுங்க அயோக்கியத்தனமா அந்த கட்சியை ஸ்பீட் பண்ணி. நான் மனுஷன்லே இல்லை சார். எல்லாம் வந்து இந்த கட்சியை காப்பாற்றுவோம், எங்களால் முடியும். தொண்டர்கள் உயிர் இருக்கின்றவரை, எங்கள் தெம்பு இருக்கின்றவரை இந்த கட்சியை காப்பாற்ற கடுமையாக போராடுவோம். தொண்டர்களை ஒன்று திரட்டுவோம். இந்த ஒற்றுமையை கெடுக்கிறார்கள். ஆகவே பழனிசாமி என்ற சர்வாதிகாரிகிட்ட இருந்து இதை காப்பாற்றி கொண்டு வர்றது கஷ்டமா இருக்கும், அதுதான் உண்மை. ஆனா இன்னொன்னு, அதே நேரத்தில் அண்ணன் ஓபிஎஸும் திருமதி வி.கே. சசிகலா என்கின்ற சின்னம்மாவும் முதல்ல இந்த பாரதிய ஜனதா கட்சியை பத்தி நீங்க பேசணும், தமிழ் மொழியை பத்தியும் பேசணும். அதையெல்லாம் எடுத்து இவர்கள் வெளியிலே கொண்டு வர வேண்டும். ஒரு பக்கம் ஸ்டேட் கவர்மெண்ட்டை பேசுறது, இன்னொரு பக்கம் அவங்கள தவிர்க்கிறதுங்கிறது சரியான அரசியலாக தெரியும். இது அம்மா நமக்கு சொல்லிக் கொடுக்கல. மிக்க நன்றி, வணக்கம்.